S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த வீடியோ பதிவில் இரண்டு ஜெர்சி மாடுகள் விற்பனைக்காக வந்திருக்குங்க. ஒரு அழகிய இளங்கிடாரி சூப்பரான ஒரு சினை மாடு, இன்னொரு ஒரு அற்புதமான ஈத்து சினை மாடு விற்பனைக்காக இருக்குது. இந்த இரண்டு மாடுகளுக்கான விற்பனை பதிவு நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா இது ஒரு தலையீத்து சினை மாடுங்க. சந்தன பிள்ளையில் ஒரு பிள்ளை சட்டை அப்படின்ற மாதிரி கூட வச்சுக்கலாங்க. நல்ல ஒரு அற்புதமான கலர் பேட்ச் கொண்ட மாடு. நிறைய நண்பர்கள் விரும்பி வாங்கக்கூடிய கலரில் இருக்கக்கூடிய மாடுங்க. வெறும் ரெண்டு பல்லுக்கு மாடு நல்ல உயர நீள அகலத்தில் நல்ல ஒரு முக அழகில் நல்லா நீட்டு போக்கான மாடான இந்த மாடு வந்து விற்பனைக்காக இருக்குங்க. இந்த மாட்டுக்கான கறவை அப்படின்னு நான் பார்த்தோம்னா தலைச்சனுக்கு ஒரு பதிமூணு லிட்டர் கறவை டெஃபினட்டாக கறக்கும் அப்படின்றாங்க. மாடு பல்லு மாறுபட மாட்டோட உருவமும் மாறுபடும், அதே மாதிரி கறவையும் மாறுபடும் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காருங்க மாட்டின் உரிமையாளர். சரிப்பா, அந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் சதீஷ் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குது. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. மாட்டுக்கு சுழி சுத்தமாக இருக்குது, மடிக்கூச்சம் கிடையாது. யார் வேணால் பிடிக்க மேய்க்க, கிளைமேட் அடாப்ஷன் இப்படி எல்லாத்துக்குமே இந்த மாடு ரொம்பவும் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி மாடு இளங்கடாரியாகவும் இருக்குங்க. இந்த மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை ஒரு பதினைந்து நாட்கள் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. நல்ல குணத்தில் தங்கமான மாடுங்க. விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் ஐம்பத்தி ஏழாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இதுதாங்க முதல் மாட்டோட டீட்டெயில். இரண்டாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இது ஒரு அழகிய ஜெர்சி மாடுங்க. நல்ல பிரீட் ஜெர்சி அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். சுத்தமான செவலை நிறத்தில் நல்ல குணத்தில் நல்ல கறவை தந்த மாடுங்க. தலைச்சனுக்கு தலைச்சனுக்கு பதிமூணு லிட்டர் கறந்த மாடு. ரெண்டாணித்துக்கு ஒரு பதினைந்து லிட்டர் குறையாமல் கறக்கும். நல்ல கறவைக்கு ஏற்ற மாடு. இந்த மாடுமே நல்ல கிளைமேட் தாங்கும். ப்ரீடு ஜெர்சி அப்படின்றாருங்க. மாடு வந்து நல்லா குட்டை மூஞ்சியில், குழி நெத்தியில், அதே மாதிரி நல்ல குறுகிய காதில் ஒரு ஜெர்சிக்கான அனைத்து அங்கலட்சணமும் இந்த மாட்டுக்கிட்ட அமைஞ்சிருங்க. சும்மா கிளி கொம்பில் நச்சுன்னு இருக்குது மாட்டோட முகலட்சணம் பார்க்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு பண்ணிக்கலாங்க. இந்த மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நான் பார்க்கும்போது ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை ஒரு வாரம் முதல் பத்து நாட்கள் டைம் பிடிக்கும். கண்டிப்பாக பதினைந்து லிட்டர் கறவை குறையாமல் கறக்கும்ன்றாங்க. காம்பு இடைவெளியெல்லாம் நல்லா இருக்குது. தேவையான அளவுக்கு நல்ல காம்பு வளத்தோடு இந்த மாடு அமைஞ்சிருக்கு. சுழி சுத்தத்தோடு இருக்கக்கூடிய மாடு தான். மடிக்கூச்சம் இருக்கா என்ன ஏதுன்றதை நீங்கள் செக் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாம். கரூர் சுற்று வட்டார பகுதியில் இருக்கீங்கன்னா, இல்லை மாடு நல்ல மாடாக தேர்வு பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா நம்மக்கிட்ட மாடு அவைலபிள் தான். நீங்கள் நேரில் வந்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் அனைத்தும் சரியாக இருக்கா அப்படின்றத செக் பண்ணிவிட்டு நம்ம சொல்கிற விலையிலேருந்து நீங்கள் அனுசரித்து மாட்டை தேர்வு பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காரு. கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம் அப்படின்ற கிராமத்தில் சதீஷ் என்ற நண்பர்கிட்ட தான் விற்பனைக்காக இருக்கேன். மாட்டின் உரிமையாளர் நம்பர் நேரடியாக வீடியோவில் கொடுத்துருவோம். அதே மாதிரி மாட்டுக்கான விற்பனை விலையும் வீடியோலேயே சொல்லிவிடுவோம். நீங்கள் நேரில் வாங்க வாங்கன்னு சொல்லிடலாம். அங்கே வந்து ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம்லாம் சொல்கிற அளவுக்குலாம் இல்லைங்க. மாட்டுக்கான விற்பனை விலை அறுபத்தொம்போதாயிரம் சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. விருப்பம் இருந்தால் கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். டிரான்ஸ்போர்ட் வசதி தமிழ்நாடு முழுக்க இருக்குங்க. எந்த இடத்துல கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தந்துடலாம் அப்படின்றாங்க. சுழி சுத்தம் கொண்ட மாடு தான். மாட்டுக்கு மடிக்குச்சமே கிடையாது.